வாடா மாப்புள வாடா மாப்புள வாழைக்கண்ண நட்டு வைப்போம் நம்ம தோப்புல. 4 மணிக்கே நட்டு வைப்போண்டா, அதுக்கு கூட கொஞ்சம் தண்ணிய விட்டு வைப்போண்டா. கொட்டா கொட்டா குனிகிறவன் ஏல, வெட்ட வெட்ட தளரும் பாரு வாழ. வாடா மாப்புள வாடா மாப்புள வாழைக்கண்ண நட்டு வைப்போம் நம்ம தோப்புல. கரிஞ்சோறு விருந்துடா, இலைய போட்டு அருந்துடா, அதில் இருக்கு மருந்துடா, புரிஞ்சுக்கணும் உணர்ந்துடா. ம், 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 ம். வாழைப்பு கூட்டு துவக்குண்டா, வாழைக்காய் ரசம் பொழிக்குண்டா, வாழைத்தண்டு கல் எடுக்குண்டா, வாழ்க்கை வாழைப்பழம் போல நிற்குண்டா. வாடா மாப்புள வாடா மாப்புள வாழைக்கண்ண நட்டு வைப்போம் நம்ம தோப்புல. 4 மணிக்கே நட்டு வைப்போண்டா, அதுக்கு கூட கொஞ்சம் தண்ணிய விட்டு வைப்போண்டா. கொட்டா கொட்டா குனிகிறவன் ஏல, வெட்ட வெட்ட தளரும் பாரு வாழ. வாடா மாப்புள வாடா மாப்புள வாழைக்கண்ண நட்டு வைப்போம் நம்ம தோப்புல.